சைனா உலகிலேயே மிக பிரம்மாண்டமான அணையை கூடிய விரைவில் கட்ட போறாங்க. அதுவும் இந்தியா சீனா எல்லைக்கு அருகே இருக்க முக்கியமான மாநிலம்னா அருணாச்சல பிரதேசத்துக்கு அருகே தான் கட்ட போறாங்க. இது வந்து இந்தியாவுக்கு ஃபியூச்சர்ல எந்தெந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் கொடுக்க போகுது, அதே மாதிரியே பங்களாதேஷ் வந்து வருங்காலத்துல பஞ்சம், வெள்ள சேதம் இந்த மாதிரி நிறைய பிரச்சனையை ஃபேஸ் பண்ண போறாங்க. அதே மாதிரியே வருங்காலத்துல வாட்டர் வார் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான போர் வந்து இந்த டேம்னால நடக்க போகுது. இது இந்தியா மற்றும் பங்களாதேஷ் எந்த மாதிரி பிரச்சனையை உண்டாக்க போகுது, அதை பத்தி தான் டீட்டெயிலாக நீங்க பதில பார்க்க போறோம். வணக்கம் நண்பர்களே, welcome to Gold Well Official channel. வாங்க ஸ்ட்ரைட்டா டாபிக்ல வரலாம். ஃபர்ஸ்ட், இந்த உலகிலேயே மிகப்பெரிய டேம் ஒன்று சைனா கூடிய விரைவில் கட்ட போறாங்க. ஆக்சுவலா இது எந்த பகுதியில்னா சீனாவினுடைய முக்கியமான பகுதியான திபெத்தியன் பகுதிக்கு அருகில தான் கட்ட போறாங்க. ஆக்சுவலா அந்த திபெத்தியன் பகுதிக்கும் இந்திய சீனா எல்லைக்கும் மிகவும் அருகிலேயே இருக்குது. அதுவும் முக்கியமா எந்த நாடு வந்து முக்கியமா பாதிக்க போகுதுன்னா இந்தியாவில் இருக்க அருணாச்சல பிரதேசம் தான் இதனால பாதிக்க போகுது. ஆக்சுவலா இதனுடைய பட்ஜெட் மட்டும் கிட்டத்தட்ட $137 பில்லியன் வந்து இதற்காக ஒதுக்கியிருக்காங்க. கரெக்டா சொல்லணும்னா இந்திய ரூபாய் மதிப்பில் 11.5 லட்சம் கோடி. ஆக்சுவலா இதனுடைய வேல்யூ பாத்தீங்கன்னா சின்ன சின்ன நாடுகளுடைய நாட்டினுடைய ஒரு ஆண்டு வருமானமே இவ்வளவுதான் இருக்கும். அந்த அளவுக்கு மிக பிரம்மாண்டமாக இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதே மாதிரியே சைனா இதை முக்கியமா என்ன ரீசனுக்காக கட்டுறாங்கன்னா நீர் மின்சாரம் தயாரிக்கணும் அப்படிங்கிற ஒரு பர்பஸ்க்காக தான் இதை வந்து தயாரிக்கிறாங்க. அதே மாதிரியே இதனுடைய பவர் மட்டும் 300 மில்லியன் கிலோவாட் அளவுக்கு இதன் மூலமாக தயாரிக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆக்சுவலா இதன் மூலமாக ஒரு வருஷத்துக்கு சைனால 20 கோடி மக்களுக்கு மின்சாரம் இதன் மூலமாக கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுதான் அவர்களுடைய முக்கியமான நோக்கமா இருக்கு. அதே மாதிரியே 2060க்குள்ள சைனா வந்து கார்பன் எமிஷனை வந்து டோட்டலா வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும். அதாவது உலகிலேயே அதிக மக்கள் தொகை கொண்ட நாடுனா சைனா தான். அப்படிங்கிறப்போ அதனுடைய மக்கள் தொகைகளை வந்து இந்த கார்பன் எமிஷனை கண்ட்ரோல் பண்றது ரொம்ப கஷ்டமான காரியம். அதனால் இந்த மாதிரி ஒரு முடிவை, அதாவது எலக்ட்ரிக் வெஹிக்கிள் அதிகம் பண்றதுக்காக இந்த மாதிரி ஒரு ரீசனுக்காக எடுத்திருக்காங்க. அதே மாதிரியே ஆல்ரெடி உலகிலேயே மிகப்பெரிய டேம்னா அது த்ரீ கோர்ஜஸ் டேம் தான். அதை விட 3 மடங்கு இந்த டேம் வந்து மிக பெருசா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதே மாதிரியே இந்த த்ரீ கோர்ஜஸ் டேமை கட்டுறதுக்கு மொத்த பட்ஜெட்டே வந்து பாத்தீங்கன்னா $34 பில்லியன். அதாவது சைனாவுடைய ரூபாயில கணக்கு போடும்போது சுமார் 250 பில்லியன் யுவான் இருக்கும். அவ்வளோ பெரிய பட்ஜெட்டை அதை விட பல மடங்கு பெருசா இந்த புதிய டேம் வந்து இருக்க போகுது. அதே மாதிரியே இந்த த்ரீ கோர்ஜஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த டேமினுடைய பவர் எவ்வளோ ஜென்ரேட் பண்றாங்கன்னா கிட்டத்தட்ட 22,500 மெகாவாட் ஜென்ரேட் பண்றாங்க. அதை விட கிட்டத்தட்ட 2 to 3 மடங்கு வந்து இப்போ புதுசாக கட்ட போற இந்த டேம் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆக்சுவலா இந்த பட்ஜெட் வந்து கிட்டத்தட்ட 2008ல இருந்தே என்னுடைய பல பிளான்கள் போயிட்டு இருக்கு. ஜியோகிராபிக்கல் வைஸா நிறைய ஆராய்ச்சிகள் பண்ணாங்க. அதே மாதிரியே இப்ப கடைசியில வந்து சைனா இப்பொழுது அப்ரூவல் கொடுத்துருக்காங்க, இதை தயாரிக்கலாம் அப்படின்னு சொல்லி. சைனா ஏன் வந்து உலகிலேயே மிகப்பெரிய டேமை இந்த பகுதியில் இந்திய சீன எல்லைக்கு அருகே முக்கியமாக கட்டுறாங்கன்னா, இந்த பகுதியில் தான் பிரம்மபுத்திரா ஆறு போகுது. ஆக்சுவலாக அந்த ஆற்றின் குறுக்கே தான் இவர்கள் வந்து தண்ணி மொத்தமும் மற்ற பகுதிக்கு போகாமல் இந்த இடத்துலயே கண்ட்ரோல் பண்ணுறாங்க. ஆக்சுவலாக இது வந்து சைனால ஆரம்பிச்சு இந்தியா வழியாக பங்களாதேஷ் போய் கடைசியில் வங்காள விரிகுடா கடல் தான் கலக்குது. ஆக்சுவலாக இது வந்து முக்கியமாக சைனாவினுடைய திபெத்தியன் பீடபூமி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான மலைப்பகுதியில் தான் ஸ்டார்ட் ஆகுது. ஆக்சுவலாக அங்கிருந்து ஸ்டார்ட் ஆகி கிட்டத்தட்ட 5500 மீட்டர் ஹைட்லிருந்து கீழே ஊற்றும் போது அதனுடைய வேகம் ரொம்ப அதிகமாக இருக்கும். அப்படிங்கிறப்போ அந்த ரெண்டு மலைக்கு அருகே ஒரு யூட்டன் மாதிரி போகுது. அந்த பகுதியில் ஒரு டேமை கட்டினோம்னா கண்டிப்பாக சைனா வந்து எளிதில் நீர் மின்சாரம் தயாரிக்க முடியும் அப்படின்னு சொல்லி நம்புறாங்க. அந்த பர்பஸ்க்காக தான் இந்த இடத்துல கட்டுறாங்க. அதே மாதிரியே இதனால நிறைய பிரச்சனையை வந்து இந்த டேம்னால வந்து உலகம் ஃபேஸ் பண்ண போகுது. அதுவும் முக்கியமாக இந்தியா பங்களாதேஷ் வந்து ரொம்ப அதிகமாக ஃபேஸ் பண்ண போறாங்க. ஆக்சுவலாக இந்த டேமு கட்டுற பகுதியிலேயே டெக்டானிக் பிளேட்ஸ் வந்து நிறையா இருக்கு. ஆக்சுவலாக அந்த டெக்டானிக் பிளேட்ஸ் மூலமாக எப்போ வேணாலும் ரெண்டு பிளேட்டும் ஒன்னோட ஒன்று மேலே ஏறும்போது அதிகமான பூகம்பமோ அல்லது நிலநடுக்கமோ ஏற்படுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அப்படிங்கிறப்போ இந்த பகுதியில் டேமுக்கு அருகே வந்து ஏதாவது நிலநடுக்கம் ஏற்பட்டுச்சுன்னா உடனடியாக என்ன பண்ணுவாங்க, அந்த தண்ணி வந்து ஓப்பன் பண்ணி விடுவாங்க. அப்படி ஓப்பன் பண்ணி விட்டா இந்தியாவும் ரொம்ப பாதிக்கப்படும், பங்களாதேஷும் ரொம்ப பாதிக்கப்படும். மழை அதிகமாக பெய்யுது, டேம்ல வந்து தண்ணி ரொம்ப அதிகமாக இருக்குது, நம்ம ஓப்பன் பண்ணி விட்டலாம், நமக்கு தேவைக்கு அதிகமாக இருக்கு அப்படின்னு நினச்சிட்டு ஒரு மழைக்காலங்களே ஓப்பன் பண்ணி விட்டாங்கன்னா அதிகமாக பாதிக்கப்படுறதும் இந்தியாவும் பங்களாதேஷும் தான். ஏன்னா இந்தியா வந்து அருணாச்சல பிரதேசம், அஸ்ஸாம் இந்த ரெண்டு மாநிலத்து வழியாகவே இந்த பிரம்மபுத்திரா ஆறு போகுது. அதுவும் முக்கியமாக அஸ்ஸாம் போன்ற மாநிலங்கள் வந்து 40% மற்ற நாட்டை விட, மற்ற மாநிலங்களை விட இங்கே வந்து அதிகமாக மழை பெய்யுது. அப்படிங்கிறப்போ இந்த தண்ணியும் உள்ளே வந்துச்சுன்னா டோட்டலாக அருணாச்சல பிரதேசம், அஸ்ஸாம் டோட்டலாக அழிவதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதே மாதிரியே பங்களாதேஷும் மிக அதிகமாக வந்து பாதிக்கப்படும். ஏன்னா டாப்ல இருந்து வருது, பங்களாதேஷ் வந்து பாட்டம்ல இருக்கு. அப்படிங்கிறப்போ இந்த பகுதி வந்து நிறைய பாதிப்படைவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதே மாதிரியே வறட்சி காலங்களில் ரொம்ப அதிகமாக பாதிக்கப்படுறதுன்னா அது பங்களாதேஷ் தான். ஏன்னா பங்களாதேஷ் வந்து வருஷம் பூரா இந்த பிரம்மபுத்திரா ஆற்றை நம்பி தான் இருக்கு. அதுவும் முக்கியமாக விவசாயமே இதை நம்பி தான் இருக்கு. சப்போஸ் வந்து வறட்சி காலங்களே இவர்கள் வந்து தண்ணி வந்து நமக்கே இல்லை, நம்ம வந்து அடைச்சி வச்சிடலாம் அப்படின்னு நினைச்சாங்கன்னா இங்கே பங்களாதேஷ் வந்து டோட்டலாக விவசாயமே வந்து டோட்டலாக அழிந்து அவர்களுடைய பொருளாதாரம் வீழ்ச்சி அடைவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதே மாதிரியே இங்கே முக்கியமாக வருங்காலத்தில் வாட்டர் வார் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த வார் ஏற்படுவதற்கு நிறையா இருக்குது. ஆக்சுவலாக நம்ம வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே நம்ம வந்து அவர்களிடம் பேசி தான் நம்ம வந்து தண்ணியை வாங்குற மாதிரி ஒரு நிலைமை வருவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆனால் சைனா சொல்கிறாங்க, நாங்கள் அதற்காக எல்லாம் வந்து நாங்கள் வந்து தயாரிக்கல, இந்த டேமை வந்து புதுசாக கட்டுறதுக்கு முக்கியமான ரீசன் வந்து எங்களுக்கு நீர் மின்சாரம் தேவைப்படுகிறது, எங்களுடைய நாட்டை மேம்படுத்தணும் அப்படின்னு சொல்லி சீனாவினுடைய அதிகாரிகள் சொல்கிறாங்க.
ஆனா இது ஒரு கட்டத்துக்கு மேல இந்தியா சீனால வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பதற்றமான நிலைமை போயிட்டு இருக்குன்னா இவர்கள் என்ன பண்ணுவாங்க, நம்மளுடைய முக்கியமான வெப்பன்ஸ் எல்லாத்தையுமே உள்ள கொண்டு போய் வந்து போருக்காக நிறுத்தி வச்சிருப்போம்னு வச்சுக்கோங்களேன். சப்போஸ் இவர்கள் என்ன பண்ணுவாங்க, தண்ணி ஒட்டு மொத்தமாக ஓபன் பண்ணி விட்டாங்கன்னா நம்முடைய ஆயுதங்கள் எல்லாமே அழிவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதே மாதிரியே எந்த பிரச்சனை வந்தாலும் நான் உங்களுக்கு தண்ணி தர மாட்டேன் அப்படின்னு ஒரு நம்மகிட்ட டிமாண்ட் வைப்பாங்க. அதுதான் ஒரு முக்கியமான பிரச்சனையா இந்த பிரம்மபுத்திரா ஆத்துக்கடிய ஒரு முக்கியமான டேம் கட்டுறது மிகப்பெரிய தலைவலியாக இந்தியா மற்றும் பங்களாதேஷ்க்கு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. செரிகோல்டு இந்தியா இதை சமாளிக்கிறதுக்காக ஏதாவது டேம் ஏதாவது கட்டுறதுக்கு பிளான் பண்ணிட்டு இருக்காங்களான்னு கேட்டா இந்தியா பிளான் செஞ்சுட்டு இருக்காங்க. சியாங் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த ஆற்றின் குறுக்கே ஒரு மிகப்பெரிய டேம் ஒன்று கட்ட போறாங்க. ஆக்சுவலா இங்கேயும் நீர் மின்சாரம் தான் இந்தியா தயாரிக்க போகுது. கிட்டத்தட்ட 10 ஜிகாவாட் அளவுக்கு நீர் மின்சாரம் தயாரிக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா இதை தயாரிக்கிறதுக்கு முன்னாடி இந்த டேம் கட்டுறக்கே நிறைய தலைவலிகள் இருக்கு. அதுவும் முக்கியமா இங்க இருக்க மக்கள் வந்து என்ன ரீசனுக்காக அவர்கள் கட்டுறாங்க, தேவையில்லாம எங்க நாடே வந்து அழிய போகுது, எங்களுடைய பகுதி எல்லாமே அழிய போகுது அப்படின்னு அவர்கள் நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா இது வந்து இந்த டேமை கட்டினா தான் நம்மளுடைய சைனாவினுடைய மிகப்பெரிய டேமிலிருந்து எவ்வளோ தண்ணி வந்தாலும் கிட்டத்தட்ட இந்த டேம் மட்டும் இருந்துச்சுன்னா கிட்டத்தட்ட 60% வந்து நம்ம அந்த தண்ணியை தடுத்து வைக்க முடியும். இல்லை அப்படின்னா அருணாச்சல பிரதேசம் இருக்காது, அஸ்ஸாமும் இருக்காது. இந்த ரெண்டு பகுதியுமே டோட்டலாக அழிவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அதனால இந்த டேம் வந்து கட்ட வேண்டிய சுச்சுவேஷன்ல இந்தியா இருக்காங்க. அதே மாதிரியே சைனா வந்து இந்த டேமுக்காக இவ்வளோ பெரிய பட்ஜெட்டை வந்து ஒதுக்கி இருக்காங்க. அப்படின்னா இது வந்து கண்டிப்பா அவர்கள் ஈஸியா கட்டிடுவாங்களான்னு கேட்டா இதற்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கு. இதை வந்து எப்படி சமாளிப்பாங்க அப்படிங்கிறது ஒரு மில்லியன் டாலர் கொஸ்டினா இருக்கு. அதே மாதிரியே சைனா வந்து இந்த டேம் கட்டுற காரணத்தினால ஜியோ பொலிட்டிக்கல் வைஸா ஒவ்வொரு நாட்டுக்கும் நிறைய நாடுகளுக்கு பிரச்சனை வருவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இது எல்லாத்தையுமே சமாளிச்சுட்டு சைனா எப்படி இந்த டேமுக்காக ஃபார்வேர்டு போக போறாங்கிறது ஒரு மில்லியன் டாலர் கொஸ்டினா இருக்கு. அதே மாதிரியே இந்தியா வந்து அதுக்கு முன்னாடி நம்ம டேமை கட்டி நம்ம வந்து கூடிய விரைவில் சேஃப்டி ஆகும் அப்படின்னு சொல்லி நம்பலாம். பார்க்கலாம் என்ன நடக்குது என்று சொல்லி. நாளைக்கு இன்னொரு நல்ல ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.